ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஈவினிங் vlog தான். ஆக்சுவலாக வந்து மதியானம் சாப்பிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தேன்னா, ஸோ அதனால் வந்து ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் கப்போர்ட்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டெல்லாம் வந்து தனித்தனியாக இருந்துச்சு. சரி ஓகே, அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசர் வந்து ஆர்டர் பண்ணி ரொம்ப நாளாக வச்சுட்டே இருந்தேன். அது திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, இது எதுக்கு வாங்கினோன்னே தெரியலையே, சரி இதையாவது அரேஞ்ச் பண்ணி வைப்போமேன்னு சொல்லிட்டு என்னோடய லெகின்ஸு அப்புறம் ஜீன்ஸ் அதெல்லாம் வந்து நீட்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதுங்களே பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வேலையை பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு டியூஷனுக்கு ரெடி பண்ணணும்ல படிக்க வைக்கிறதுக்கு. அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால நல்லா வந்து சாமி கும்பிட்டோம். முன்னாடி நாளே துளசி மாலையெல்லாம் கட்டி வச்சுருந்தேன்னா, ஸோ அதெல்லாமே சாமிக்கு போட்டுட்டு நல்லா வந்து திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டாங்க. அதனால் பாப்பா வந்து என் அத்தை வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க, நான் படிக்க வைக்கிறேன் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் ரீஃபில்லிங் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படியே சைட் பை சைடாக வந்து நைட் டின்னருக்கு வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு மாவு இருந்தது. அதனால் அதை வந்து இட்லி ஊற்றிட்டு புதினா சட்னி நிறையா மார்க்கெட்டில் வந்து கொத்தமல்லி புதினா எல்லாம் கட்டுக்கட்டாக வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் சரி அதை வச்சு இன்றைக்கி சட்னி ரெடி பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு நம்ம வெங்கடேஷ் பட் சாரோட இது இதுதான் பார்த்துருந்தேன், கொத்தமல்லி புதினா சட்னி. நான் வேறு மாதிரி பண்ணுவேன், பட் அவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தார். ஸோ ஓகே அதவே வந்து ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். உண்மையாகவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து சட்னி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் துவையல் மாதிரி நல்லா கன்சிஸ்டன்சியில் அரைச்சி நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து எல்லாம் போட்டு வதக்கிட்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப போட்டுட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிடலாம். அப்புறம் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய புதினா, கொஞ்சமாக வந்து மல்லித்தழை, ஸோ அதெல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக புளியும் போட்டுட்டு லைட்டாக மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லாவே வந்து வதக்கியாச்சு. அரைக்கிற நேரம் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க, நான் அதை காமிக்க மறந்துட்டேன். ஃபைனலாக எல்லாத்தையும் அரைச்சிட்டு கொஞ்சமாக பட்டை வத்தல் போட்டு தாளித்து அதை வந்து தாளிப்பு கொடுத்துட்டோம்னா அவ்வளோதான், நல்லா இருந்தது. நான் வந்து சூப்பராக நைட்டு டின்னருக்கு வந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் உர ஊற்றி வச்சுருந்த தயிர் வந்து நல்லா கட்டியாக இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணணும்ல, ஸோ அந்த வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நைட் டின்னர் செஞ்ச பாத்திரம், அந்த பால் வச்சுருந்த பாத்திரம், அது எல்லாத்தையுமே வந்து அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் எப்பயும் போல் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே நீட்டாக கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு அப்புறமா தான் போய் படுத்தேன். ஸோ எப்பயுமே என்னோடய ஈவினிங் இப்படி தான் இருக்கும். ஒரு சில நேரம் குழந்தைங்க கூடயே போயிடும், ஒரு சில நேரம் கிச்சனுக்குள்ளேயே போயிடும். ஸோ மோஸ்ட் ஆஃப் இப்படி தான் இருக்கும். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.